நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம். தோண்ட தோண்ட வரும் மர்மங்கள், தொடர்ந்து விசாரணையில் வரும் சந்தேகங்கள், அது என்னன்னு பாப்போமா? சென்னையை புரட்டி போட்ட ஒரு பெரிய சம்பவத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம். ஜூலை 5ஆம் தேதி, இது யாராலும் மறக்க முடியாத ஒரு விஷயம். சென்னையில பெரிய அலற விட்ட பீதி அடைய வச்ச ஒரு விஷயத்தை பத்தி தான் நம்ம இப்ப பேச போறோம். அது வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தான். அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா அவரை படுகொலை செய்யப்பட்டாரு. அவர் கொலை செய்யப்பட்ட பின்னணியில யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கா, என்னென்ன விசாரணை நடந்துட்டு இருக்குன்னு அதை பத்தி இப்ப பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அவர் அன்னைக்கு கொலை செய்யப்பட்ட இரவே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 பேர் உடனடியா போய் சரண்டர் ஆயிட்டாங்க. மறுநாள் ஒரு 3 பேர் போய் சரண் அடைஞ்சிட்டாங்க. ஆனா இந்த கொலை வழக்குல பெரிய மர்மங்கள், மர்ம முடிச்சுகள் இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் விசாரணையில தோண்ட தோண்ட பல பூதங்கள் கிளம்பி வந்துகிட்டே இருக்குங்க. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வந்து பாத்தீங்கன்னா வட சென்னை தென் சென்னை ரவுடிகளுக்கு ஒரு பெரிய யமனாவே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு போலீஸுக்குமே ஒரு பெரிய சவாலாவே வந்து இருக்குங்க. இந்த படுகொலையில முக்கியமா யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கூட எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட நம்பர் வந்து கூடவே இருப்பாங்க. அவரு வலது கை இடது கையா செயல்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல முக்கியமானவர் பாத்தீங்கன்னா பாம் சரவணன், பாக்ஸர் திரு, ஒற்றைக்கண் ஜெயபாலு, திருமலை, அப்பாஸ், இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எப்பவுமே ஆம்ஸ்ட்ராங் கூடவே இருப்பாங்க. இவங்களை ஏன் இன்னும் விசாரிக்கலன்னு சமூக ஆர்வலரும் பப்ளிக்கும் கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஆம்ஸ்ட்ராங்கோட கார் டிரைவர் அவரை ஏன் இன்னும் விசாரிக்கல, அந்த நேரத்துல அவரு எங்க போனாரு, அந்த விசாரணையில சிடிஆர் ஃபைல் எங்க அப்படின்னு இப்படி பல கேள்விகளை வந்து சமூக ஆர்வலர்களும் பப்ளிக்கும் கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட அன்று இரவே அஞ்சலை, எழில் இவங்க 2 பேரையும் பாத்தீங்கன்னா புளியந்தோப்பு டிசி வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிருக்காரு ஈஸ்வரன். அவரு அவங்கள அன்னைக்கு ஃபுல்லா விசாரிச்சுட்டு வெறும் பேப்பர்ல மட்டும் எழுதி அவங்கள அனுப்பிட்டாரு. அந்த டைம்ல அவரு என்ன விசாரணை பண்ணாரு, அவங்க கிட்ட என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்டாருன்னு இன்னும் அந்த விஷயம் வெளியில வரலங்க. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா கடந்த வெள்ளிக்கிழமை அஞ்சலைய அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த அஞ்சலை என்றவங்க யாரு தெரியுமா? இந்த அஞ்சலை என்றவங்க பாஜக மகளிர் அணி துணை செயலாளரா இருக்காங்க. இவங்களுக்கு இது மட்டும் வேலை கிடையாதுங்க, இவங்களும் பெரிய கேங்காவே இருக்காங்க. இவங்களோட தொழில் என்னன்னு பாத்தீங்கன்னா கஞ்சா கடத்துவது, பாக்கெட் சாராயம், கட்ட பஞ்சாயத்து, இந்த மாதிரி வேலைகள் தான் அவங்க செஞ்சு இருக்காங்க. இந்த அஞ்சலிக்கும் இந்த கொலைக்கு முக்கிய மெயினான ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷ். இந்த ஆற்காடு சுரேஷும் அஞ்சலிக்கும் வந்துட்டு சில இல்லீகல் தொடர்பு இருக்கிறாங்க. சில பேர் சொல்றாங்க அவங்க 2 பேருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லிடுறாங்க. ஆற்காடு சுரேஷ பாம் சரவணனும் ஆம்ஸ்ட்ராங் தான் கொலை பண்ணாங்க, அவங்கள பழிவாங்க தான் அஞ்சலை வந்து இந்த ஸ்டெப் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க இதுக்காக நிறைய பணம் எல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த பாம் சரவணன் என்றவர் யாரு? இவங்க இந்த பாம் சரவணன் எப்பவுமே பாத்தீங்கன்னா வலது கை இடது கையா ஆம்ஸ்ட்ராங்குக்கு செயல்பட்டவர். அவரிடமும் இன்னும் விசாரணை ஏன் ஆரம்பிக்கல? அவரு 2014 ஒரு கொலை கேஸ்ல போயிருக்காரு. அவருக்கு யார் ஃபுல்லா ஹெல்ப் பண்ணாங்கன்னா அவருடைய மனைவி மகாலட்சுமி. இவங்களும் ஒரு வழக்கறிஞர் தான். இன்னொரு முக்கியமா சந்தேகப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்ட அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 5ஆம் தேதி பட்டினம்பாக்கத்துல வச்சு அவரை படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ அவரு கொலை செய்யப்படும் பொழுது அந்த இடத்துல பாம் சரவணனும் ஆம்ஸ்ட்ராங்கும் கார்ல நின்று வேடிக்கை பார்த்தாங்கன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட மெரினா பீச்ல இருந்து லைட் ஹவுஸ்ல இருந்து அதுக்கப்புறம் பட்டினம்பாக்கம் இந்த எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா சிசிடிவி கேமரா கண்டிப்பா இருக்கும். அவரு அன்னைக்கு கொலை செய்யப்பட்ட பொழுது சிசிடிவி கேமரா அங்க இருந்துதா இல்லையா? ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை பண்ணும் போது மட்டும் அங்க எல்லா இடத்துலயும் சிசிடிவி கேமரா இருந்தது. கொலையாளிகள் தப்பி ஓடுறத கூட நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது ஆற்காடு சுரேஷ் கொலை பண்ணும் போது மட்டும் அங்க சிசிடிவி கேமரா இருந்துதா இல்லையான்னு போலீஸ் விசாரணையில தான் தெரியும். இப்படி ஏகப்பட்ட சந்தேகங்கள் இந்த படுகொலையில சமூக ஆர்வலருக்கும் பப்ளிக்கும் வந்துகிட்டே இருக்கு. இதுல இன்னொரு சந்தேகப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாகேந்திரன் இவரும் ஒரு பிரபல ரவுடி தாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கொலை கேஸுக்காக 26 வருஷம் ஜெயில இருக்காரு, வேலூர் ஜெயில இருக்காரு. ஆனா அவருக்கும் இந்த கொலை கேஸுக்கும் ஒரு முக்கியமான சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்க. நாகேந்திரன் ஜெயில இருந்தாலுமே இந்த கொலை கேஸோட சம்பந்தப்பட்டிருக்காரு. அவர் கூட சேர்ந்து சம்பு செந்தில்ன்றவரும் பாம் சரவணனும் சேர்ந்து பிளான் பண்ணிருக்காங்கன்னு. இது எந்த விதத்துல சரியா இருக்கும்னு யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 26 வருஷமா ஜெயில இருக்க ஒருத்தர் எப்படி இதெல்லாம் பிளான் பண்ண முடியும்? அது மட்டும் இல்லாம ஆம்ஸ்ட்ராங் நாகேந்திரனும் கிட்டத்தட்ட நெருங்கிய நண்பர்கள் தான். நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்காக எதுக்கு பிளான் பண்ணணும்? ஜெயில இருக்கிற இவரு எப்படி இந்த கொலைக்கும் இவருக்கும் சம்பந்தப்பட்டாரு? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் சமூக ஆர்வலர்களுக்கும் பப்ளிக்குக்கும் வருது. அது மட்டும் இல்லாம இந்த நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாவே இருந்திருக்காங்க. நாகேந்திரன் பாத்தீங்கன்னா 1999ல ஒரு கொலை கேஸ் விஷயமா வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி அவர் ஜெயில போட்டிருக்காங்க. அவர் வந்து 2008ல ஒரு பொது மன்னிப்பு கேட்கிறாரு. அந்த பொது மன்னிப்பு வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2015ல மறுபடியும் பொது மன்னிப்பு கேட்டு அப்ளை பண்றாரு. அதுவும் கேன்சல் ஆயிடுது. அதுக்கப்புறம் 2017ல எனக்கு உடல்நிலை சரியில்லை, எனக்கு பொது மன்னிப்பு கேளுங்கன்னு மறுபடியும் மனு கொடுக்குறாரு. ஆனா அந்த மனு இன்னை வரைக்கும் பரிசீலனை பண்ணப்படவே இல்லை. நாகேந்திரனுக்கு உடல்நிலை சரியில்லாம போகுது. அவரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா சென்னையில இருக்க குளோபல் ஹாஸ்பிட்டல்ல அவரை அட்மிட் பண்றாங்க. டாக்டர் முகமது எலிசா தான் அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்றாரு. அவருக்கு என்ன ப்ராப்ளம்னு பாத்தீங்கன்னா கிட்னி ப்ராப்ளம் வந்திருக்கு நம்ம நாகேந்திரனுக்கு. அப்போ அந்த டைம்ல ஆம்ஸ்ட்ராங் வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் அவரை மீட் பண்ணி டாக்டர் கிட்ட பேசி ஃபுல் ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவை நானே ஏத்துக்கிறேன், அவரை வந்து நல்லா கியூர் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஆம்ஸ்ட்ராங் சொல்றாரு. அந்த ஒரு நன்றி கடனோட தான் நாகேந்திரன் இருக்காரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் எப்படி ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு சம்பந்தப்பட்டிருப்பாரு? இதுக்கிடையில ஆம்ஸ்ட்ராங் கூட இருக்க 4 பேர் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதாவது திருமலை, பாக்ஸர் திரு, ஒற்றைக்கண் ஜெயபாலு, அப்பாஸ். இவங்களை இன்னைக்கு வரைக்குமே ஏன் விசாரணை கூப்பிடல? அது மட்டும் இல்லாம ஆம்ஸ்ட்ராங்கோட டிரைவரையும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கலாம். அவர் அன்னைக்குன்னு பார்த்து என்ன சொல்லியிருக்கா, தன்னோட பொண்ணோட ஃபங்க்ஷனுக்காக நான் போல அப்படின்னு. இது எல்லாமே யோசிக்கும் போது ஏதோ ப்ரீ பிளான்ட் மாதிரி இருக்குங்க. இதுக்கிடையில இந்த கொலையில சம்பந்தப்பட்ட 20 பேரை கைது பண்ணிருக்காங்க போலீசார். இந்த கொலை கேஸ்ல பாத்தீங்கன்னா பல அரசியல் கட்சி பிரமுகர்களும் விசாரணையில கூப்பிட்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில பேரை கைதும் பண்ணிருக்காங்க. இந்த கொலை கேஸ்ன்னு பாத்தீங்கன்னா சாதாரண கொலை கேஸ் மாதிரி இல்லைங்க. இல்ல தோண்ட தோண்ட பெரிய மர்மங்கள் வெளி வந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு ப்ரீ பிளான்டா படுகொலை செய்யப்பட்டிருக்காரு நம்ம ஆம்ஸ்ட்ராங். இது எல்லாம் முன்கூட்டியே அவருக்கு தெரியாம இருந்திருக்குமா? அவர் கூட இருக்க எல்லாரும் அதை பத்தி அவருக்கு அலர்ட் பண்ணவே இல்லையா? இப்படி எல்லாம் நிறைய சந்தேகங்கள் வருதுங்க. அது மட்டும் இல்லாம சத்தியமூர்த்தின்ற வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங்க்கு 6 மாசத்துக்கு முன்னாடியே ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி உங்களை கொலை பண்றதுக்கு பிளான் எல்லாம் நடக்குது, நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்கன்னு அப்படின்னு சொன்னாராம். ஆனா அதை இவர் ரொம்ப பெரிய விஷயமாவே எடுத்துக்கலன்ற மாதிரி சொல்லப்படுது. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங்க்கு தெரியாம இருந்திருக்குமா? ஏன்னா இவ்வளவு பெரிய நெட்வொர்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு சின்ன க்ளூ கூடமா ஆம்ஸ்ட்ராங் தெரியாம இருந்திருக்கும்? இப்படி நிறைய சந்தேகங்கள் சமூக ஆர்வலர்களுக்கும் பப்ளிக்கும் வந்துகிட்டு தாங்க இருக்குங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல என்னென்ன மர்ம முடிச்சுகள் உடைய போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கான விசாரணையில நம்ம தமிழக காவல்துறை மும்முரமா இறங்கி என்னென்ன பண்றாங்கன்னு காத்திருந்து பார்ப்போம். இப்படி பல வீடியோக்களை பார்க்க நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.